அண்ணா வணக்கம்ண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன். நீங்கள் எங்கேருந்துமா வரீங்க?
நான் பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து வரேண்ணா. உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பத்தி உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேண்ணா.
ரொம்ப சந்தோஷமா. என்ன விஷயமா சொல்லுங்கம்மா.
இதுக்கு முன்னாடி மக்களுடன் முதல்வர் திட்டத்துல முகாம் போட்டிருந்தாங்க, அதுல நீங்க கலந்துக்கிட்டீங்களாண்ணா?
எங்கள் ஊரில் கிராமத்தில் எல்லாருமே அதில் போய் கலந்துட்டாங்க. அதில் நானும் ஒரு ஆளாக போனேன். அதில் வந்து எங்களுடைய பிரச்சனை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பூர்வீகமாக ஒரு விவசாய நிலம் எங்கள் பேரில் மாறாமையே ரொம்ப நாளாக இருந்தது.
சரிண்ணா.
நாங்கள் மனுலாம் கொடுத்தோம். என் பேருக்கே பட்டானது மிகவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துக்கு கீழே 15 டிபார்ட்மெண்ட்ல இருந்து 46 சேவைகள் வழங்க போறாங்க. அது இந்த ஜூலை மாசம் 26ஆம் தேதி நம்ம ஊர் பள்ளிக்கூடம் இருக்குல்ல, அங்க காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 3 மணி வரைக்கும் நடத்த போறாங்க. அங்க நீங்க உங்களுக்கு என்ன தேவைக்காக வந்து அப்ளை பண்ண போறீங்கன்னா?
எங்களுக்கு தேவையான சின்ன சின்ன இந்த மருந்து அடிக்கக்கூடிய இயந்திரங்கள், களை பறிக்கக்கூடிய சின்ன சின்ன இயந்திரங்கள்லாம் வந்து எங்களுக்கு மானியத்து மூலியமாக வாங்கி கொடுத்தாங்கன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி திட்டம் எதனா அதில் இருக்கான்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா இருக்குன்னா, வேளாண்மை உழவர் நலத்துறையிலிருந்து வராங்க. வேளாண்மை இயந்திரங்கள், கருவிகள் மானியத்தில் வழங்க திட்டம் இருக்கு. அதுல வந்து நீங்க அப்ளை பண்ணலாம்ண்ணா. உங்களோட ஆதார் கார்டு, நிலத்தோட பத்திரம், பட்டா சிட்டா, நில வரைபடம் உண்டுல்ல அது, அதுக்கப்புறம் பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, உங்களோட ஜாதி சர்டிபிகேட், இதெல்லாம் எடுத்துட்டு வந்து நீங்க அங்க அப்ளை பண்ணலாம்ண்ணா.
ம். ஆமாம் ஆமாம், இருக்கு. ஓகே மேம், ரொம்ப நன்றிம்மா. இது ரொம்ப சந்தோஷமான விஷயத்த சொல்லியிருக்கீங்க. உண்மையாலுமே இது மறக்க முடியாத ஒரு விஷயம். இப்போ வந்து சொன்னதுக்கு மிக்க மிக்க நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. நான் இந்த தகவலை வந்து உங்களுக்கு சொன்னதுக்காக ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்கண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி அண்ணா.
வணக்கம் மேம், ரொம்ப நன்றி.